மிக்கவர். இந்த பொதுநல சேவையில ஐநா சபையால் அங்கீகரிக்கப்பட்ட உலக நாடுகள்லாம் ஏற்றுக்கொண்ட ஒரு அமைப்பு தான் பசுமை தாயக அமைப்பு. அதனுடைய தலைவர் அவர். அவங்க உலக நாடுகள்ல பல நாடுகள்ல கருத்தரங்குகளை நடத்தி இந்திய நாட்டினுடைய வளர்ச்சி, தமிழ்நாட்டின் வளர்ச்சி, உலக நாடுகளுக்கு முன்மாதிரி எப்படிலாம் எடுத்து சொன்னோம். அப்படி திறமையானவர், நல்லவர், பண்பாளர், பெண் வேட்பாளர். இப்ப நாலு நாளா நாங்க ஓட்டு கேட்டு போறோம். அரூர்லாம் போய் பாத்தீங்கன்னா எல்லாரும் சொல்றாங்க, நாங்க எந்த முறை சௌமியா Anbumani க்கு ஓட்டு போடுறோம், மாம்பழத்துக்கு ஓட்டு போடுறோம், நாங்க வேற கட்சியா இருந்தா கூட இந்த முறை போடுறோம்னு சொல்லி சொல்றாங்க. அதனால இப்ப என்ன நிலைமைன்னா, எல்லா கட்சியும் ஆதரிக்கிற ஒரு பொது வேட்பாளர் நம்முடைய சகோதரி முனைவர் சௌமியா Anbumani அவர்கள். அவ்வளவு சிறப்பு. இன்னைக்கு வளர்ச்சியும் ஓங்கி வளர்ந்திருக்குது, வரவேற்பு அதிகரிச்சிருக்குது. ஆகவே உங்களுக்கு உழைப்பதற்கு, உங்களுக்கு பாடுபடுவதற்கு ஒரு வாய்ப்பினை தாருங்கள் என்று உங்கள் வீட்டு பெண்ணாக, உங்கள் சகோதரியாக, உங்கள் அக்காவாக வாக்கு கேட்க வந்திருக்கிறார் நம்முடைய வெற்றி வேட்பாளர், தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் சகோதரி முனைவர் சௌமியா Anbumani அவர்கள் உங்களிடத்தில் வாக்கு கேட்டு பேசுகிறார்.
பள்ளத்தூர் பள்ளத்தூர் கிராமத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு அன்பான வணக்கம். இவ்வளவு அழகான ஒரு வரவேற்பை கொடுத்தீங்க, மிக்க நன்றி. அதுவும் எல்லாரும் இருந்து ஆலம் தட்டெல்லாம் சுத்தி எனக்கு வரவேற்பு கொடுத்ததுக்கு மிக்க சந்தோஷம். ஏன்னா நான் உங்க ஊர் பொண்ணாதான் இங்க வந்திருக்கிறேன், வேறையா நான் நினைக்கவே இல்லை. உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எனக்கும் தெரியும். நம்ம பசங்க நல்லா படிக்கணும், நல்லா வேலையில இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் தானே நம்ம எல்லாம் ஆசைப்படுறோம். அதற்கான நல்ல திட்டங்களை வைத்திருக்கிறோம். அதற்கெல்லாம் நான் வந்து செய்யணும்னா எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். கண்டிப்பாக மாம்பழம் சின்னத்தில் நீங்க வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தீர்கள் என்றால் உங்கள் குழந்தைங்களுக்கு நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வருவேன் என்றுதான் நான் இங்கே உறுதி கூறுகிறேன். ஏன்னா உங்க பசங்க நல்லா படிக்கணும், நல்லா வேலை செய்யணும்னா நிறைய தொழிற்சாலைகள் அமைக்கணும். வேலை செய்யறதுக்கு ஒரு இடம் இருந்தா தானே போய் வேலை செய்வாங்க, இடம் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? அதனால அதற்காக தான் திட்டங்கள் வைத்திருக்கிறேன். அதுக்கெல்லாம் நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். தேர்தல் நாள் அன்னைக்கு மாம்பழம் சின்னத்துல நீங்க வாக்களிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்காக நான் போய் பேசுவேன். உங்களுக்கு எல்லாம் தண்ணி பிரச்சனை இருக்காமா? தண்ணி எல்லாம் நல்லா வருதா? தண்ணி வருது, நல்லா வருதா? சரியா வரல, நல்லா வரணும்ல, வரணும்ல. அதுக்காக தான் எவ்வளவு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம்னு உங்களுக்கே தெரியும். வேற யாருமே உங்களுக்காக போராட்டமோ கையெழுத்து இயக்கமோ நடத்தல. நம்ம Pattali Makkal Katchi தான், மாம்பழ சின்னம் தான் உங்களுக்காக. தர்மபுரி மக்களுக்கு தண்ணீர் வேண்டும், காவிரி உபரி நீர் திட்டத்தை எல்லாம் கொண்டு வரணும். எல்லா திட்டத்தையும் கொண்டு வந்து தர்மபுரிய முதன்மை மாவட்டம், அதான் முதல்ல இருக்கணும் அப்படின்றதுக்காக போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். அதை மேலும் வலுப்படுத்தணும்னா எனக்கு நீங்க மா மாம்பழ சின்னத்துல வாக்களிச்சு என்னை வெற்றி பெற செய்யுங்க. பெண்களானே உங்ககிட்ட தான் நான் அதை சொல்ல முடியும், உங்ககிட்ட தான் நான் அதை கேட்க முடியும் இல்லையா? என்னுடைய சகோதரர்கள் எனக்கு எப்பயுமே ஆதரவு கொடுக்குறாங்க. பெண்களாகிய நீங்களும் எனக்கு ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா முதல் பெண் வேட்பாளர் நான் இங்க போட்டி போட்டு ஜெயிச்சேன்னா உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் நான் செய்வேன். பெண்களுக்காக என்னென்ன முடியுமோ, அவங்களுடைய நலனுக்கு என்னென்ன முடியுமோ அதை நான் செய்வேன். அதிகமா நடந்து நடந்து நம்ம காலும் தேயுது, நம்மளுடைய நேரமும் தேயுது. எதுக்கு? தண்ணிக்காக தான். தண்ணிக்காக தான் ஒரு நாளைக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் தண்ணி, ஒரு ஒரு குடம் தண்ணிக்கு அவ்வளவு கஷ்டப்படுறோம். வாழ்நாளில் பாதியை தண்ணீருக்காக நடந்தே கழிப்பவள் தான் பெண். அதை தான் பண்றோம். அதனால அதையெல்லாம் குறைக்கணும். அந்த சுமையை குறைக்கணும்னா நான் கண்டிப்பாக இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு என்னாலான எல்லா முயற்சியும் செய்வேன். அதுக்கு எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். நீங்க வாய்ப்பு கொடுத்தாதானே நான் செய்ய முடியும். அதனால எனக்கு மாம்பழ சின்னத்துல வாக்களிச்சு என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏப்ரல் பத் பத்தொன்பதாம் தேதி நீங்க எல்லாம் காலையிலேயே போய் அவங்களுடைய பூத்துல உங்க ஆதார் கார்டையோ இல்ல ஓட்டர் ஐடியோ காமிச்சு மாம்பழ சின்னத்துல வாக்களிங்க. கண்டிப்பாக உங்களுக்காக குரல் கொடுப்பேன், உங்களோடு என்றும் நான் துணை இருப்பேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து உங்க என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்களை எல்லாம் அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பள்ளத்தூர் கிராமத்துல இவ்வளவு நேரம் காத்திருந்து இவ்வளவு பெண்கள் கூடி ஆழம் எடுத்து ஆரத்தையும் ஆட்டி ஆட்டி எடுத்து வரவேற்பு கொடுத்தீங்களா, அதை மறக்க முடியுமா? உங்களை மறக்கவே முடியாது. அவங்க இப்படி வரவேற்பு கொடுத்த உங்களுக்கு, பட்டாசு வெடித்து ஆதரித்த உங்களுக்கு அவர் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். நாங்கள் உங்களுக்கு உழைப்பதற்கு நன்றி கடன் பட்டவர்கள். உங்களுக்கு ஐந்து ஆண்டு காலம் உழைப்பார், வெற்றி பெறுவது உறுதி என்பதை சொல்லி உங்களிடமிருந்து பாசத்தோடு விடைபெறுகிறோம். மீண்டும் வருவோம், உங்களை சந்திப்போம். மறவாதீர்கள், நம்முடைய வெற்றி வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்கள் மாம்பழம் சின்னம் மறவாதீர்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.